எப்பவுமே விஜய் டிவி சீரியல்னா பிடிக்காத ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இல்லைன்னா பிடிச்ச ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவங்கள பிரிச்சு வைப்பாங்க. அவங்க எப்போ சேருவாங்க அப்படின்னு தான் கதையை நகர்த்தி கொண்டு போவாங்க. சேர்ந்ததுக்கு அப்புறம் சீரியலையே முடிச்சிருவாங்க. ஆனா இப்போ ஏதோ புதுசா ஒரு சைக்கோ சீரியல் மாதிரி ஒரு சீரியலை எடுத்திருக்காங்க. இதுல நடிச்சது வேற யாரும் இல்ல, நம்ம muthazhagu தான். ரெண்டு பேர் காதலிச்சு கல்யாணம் பண்ணி அப்படியெல்லாம் கதையை கொண்டு போகாம கணவன் மனைவி ரெண்டு பேர் அப்படின்னே கதையை ஆரம்பிக்கிறாங்க. இதுல ஹீரோ ஹீரோயினை ஒரு கடைக்கு கூட்டிட்டு போறாரு. சாரி வாங்கிக்கோன்னு சொல்றாரு. அங்க இருக்கிறவரு சாரி எல்லாம் எடுத்து போடுறாரு. ஒரு சாரி பிடிச்சிருது ஹீரோயினுக்கு. மகாலட்சுமி மாதிரியே இருக்கீங்கம்மா அப்படின்னு சொல்றாரு. ஆமா, அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்க அப்படின்னு ஹஸ்பண்டும் சொல்றாரு. பரவாயில்ல போல, ரொம்ப அன்பான பேர் போல அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் நம்மளுக்கு நினைக்க தோணுச்சு. எவ்வளோ நாளும் பரவாயில்ல இந்த சாரியை வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு சாரியை வாங்கி கொடுத்துறாரு ஹீரோ. பரவாயில்லையே, ப்ரொமோவே டிஃப்ரெண்டா இருக்கே அப்படின்னு யோசிச்சா அடுத்த சீன்லயே சாரிய எரிக்கிறாரு நம்ம ஹீரோ. ஓ, பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கியோ அப்படின்னு சொல்லி சொல்லி எரிக்கிறாரு. ஐயோ, ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க, அவருக்கு எங்க அப்பா வயசு அப்படின்னு சொல்றாங்க ஹீரோயின். பெத்தவங்க மட்டும்தான் அப்பா, மத்தவங்கெல்லாம் எனக்கு எப்பவுமே ஆம்பளை தான். அவ சொல்றான்னு நீயும் சிரிக்கிற அப்படின்னு சொல்றாரு. ஆக மொத்தத்துல சரியான சந்தேக பிறவி போல இந்த ஹீரோ. எப்படி நீ சிரிக்கலாம் அப்படின்னு பட்டுன்னு ஒரு அறையும் அறையிறாரு. சந்தேக பிறவி ரொம்ப கொடூரமானவர் தான் போல இந்த ஹீரோ. ஹீரோயின் பயங்கரமா அலறாங்க. அடிச்சதையும் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹீரோ, ஐயோ ரொம்ப வலிக்குதாமா, நீ அழுதா எனக்கும் வலிக்கும் அப்படின்னு கண்ணெல்லாம் தொடச்சு விடுறாரு. பத்தாததுக்கு காலையும் அமுக்கி விடுறாரு. வாமா உனக்கு பசிக்கும்ல, நம்ம ரெண்டு பேரும் போய் சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. ஹீரோ சந்தேகப்படுறவரு, அடிக்கிறவரு, ஆக மொத்தத்துல ஒரு பெரிய சைக்கோ தான் போல இந்த ஹீரோ. அதுக்கப்புறம் ரொம்ப பாசமாவே ஹீரோயினுக்கு ஊட்டுறாரு இந்த ஹீரோ. சீரியலோட பேரு poongatru thirumbuma. ஏதோ புதுசா ட்ரை பண்ற மாதிரி இருக்கு, ஆனா பாக்குறதுக்கு நல்லா இருக்குமான்னு தெரியல. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க இந்த சீரியலை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. poongatru thirumbuma எப்படியெல்லாம் ஆரம்பிக்க போகுது, எப்படி போக போகுதுன்னு தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.